வக்ரதுண்ட மகாகாய சூரியடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே உங்கள் அத்துணை பெயரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகிறது தனுசு ராசி தனுசு ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் வருது மூலம் பூராடம் உத்திராடம் காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு சொந்தமான தனுசு ராசி குரு பகவான் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய தனுசு ராசியில் கேது சுக்கரன் சூரியனுடைய நட்சத்திரங்கள் வருது உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் வரிசையில் தனுசு ராசியை பார்க்க இதுதான் டாபிக் சனி பகவான் பக்ர பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் கும்பராசியில் ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி வரை வக்ரம் சனி பகவான் அது தனுசுக்கு மூன்றாம் இடம் சனி என்னதுக்கு வக்ரம் வக்ரம் நான் ஆன்டி கிளாக் வைஸ் ஒரு கிரகம் சுற்றும்னா அது வக்ரம் ரெட்ராகிரேடு அப்படின்னு ஆங்கிலத்தில் அதை சொல்லுவாங்க சூரியனை அப்பிரதக்ஷணமாக சுற்றுவது வலது பக்கமாக போய் இடது பக்கம் வெளியே வருது அது வக்கிரகதின்னு சொல்லுவாங்க எந்த கிரகமே வக்ரகதி அடையும் போது தன் இயல்புத்தன்மைக்கு ஆப்போசிட்டான விஷயங்களை செய்வார்கள் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லது செய்யணும் அவங்க வக்ரகதி அடைகிறாங்கன்னு சொன்னா அதீத கெடுபலன்களை செய்வார்கள் அதுவே ஒரு கிரகம் உங்களுக்கு கெடுபலன்களை செய்ய வேண்டும் வக்ரம் அடைகிறான்னா அதீத நல்ல பலன்களை செய்வார்கள் இதுதான் வித்தியாசம் அந்த வகையில் தனுசு ராசி என்பர்களுக்கு மூன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் சனி பகவான் தனுசு ராசி நேர்களுக்கு யாரு அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி இரண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி சம எல்லாரும் நினைக்கிறாங்க குருவும் சனியும் எதிரிகள் குரு பகவானும் சனி பகவானும் நட்பும் கிடையாது பகையும் கிடையாது சம அளவில் பார்க்கப்படக்கூடிய கிரகம் அப்படின்னா என்ன சார் ஒவ்வொருவருடைய உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தனுசு நேயர்களுடைய பிறவி ஜாதகத்தில் குருவும் சனியும் எந்த பாவங்களில் எந்த ஆதிபத்தியங்களில் எந்த எந்த மாதிரி கனெக்ட் ஆறாங்கன்றதை தான் குருவும் சனியும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் எதிரியா நண்பனா அப்படிங்கிறது முடியும் இப்போ குருவும் சனியும் பகை கிரகமும் நட்பு கிரகமும் ரெண்டுமே சொல்ல முடியாது திருப்பதியில போய் மொட்டை அடிச்சது யாருன்னு கேட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடும் சனி பகவான் இயல்பில் எந்த ஒரு மனிதனாக எந்த ராசியாக இருந்தாலும் அவர் மனிதனில் ஏற்படக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரகத்துவம் சனி நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்படிப்பட்ட சனி பகவான் குருவிற்கு சமக்கிரகமாக வருவார் குருவை எதிர்க்கவும் மாட்டார் ஆதரிக்கவும் மாட்டார் நம்ம ஊரில் பல அரசியல் கட்சிகள் இருக்காங்க இல்லையா அந்த மாதிரி இதற்கு பல சூட்சம காரணங்கள் உண்டு எது எப்படியாக இருந்தாலும் மகர ராசியில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் நீச்சம் பெறுவதனால் சில சூட்சமங்கள் உண்டு இந்த சனி வகர பயிற்சிக்கு நிரந்தரமாக குரு பகவான் எங்கே நீச்சம் பெறுவார் மகரத்துல அப்படிப்பட்ட நிலையில் உங்கள் ராசிநாதனுக்கு மூன்றாம் இடத்தில் வக்ரம் பெறுவதனால் என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா உண்மையில் ஏடரை சனி முடிந்தும் கூட இன்றும் பிரச்சனைகள் ஓய்ந்த பாடு இல்லைங்கிறது உண்மையான பாடு பல தனுசு ராசி என்பர்கள் ரெக்கவரி பாத்தல வந்துட்டாங்க ஆனாலும் பல தனுசு ராசி என்பர்கள் ஒரு நாற்பது சதவீத தனுசு ராசி என்பர்கள் இன்னும் ரெக்கவர் ஆகல சனி அடிச்ச அடியில் உங்களுக்கு சனி வக்கர பயிற்சி பலன்கள் எப்படி வேலை செய்யும் துல்லியமா தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்து சொல்ல முடியும் ஆனால் ஒட்டு மொத்தத்தில் இன் ஜென்ரல் ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி எந்த பலன்களை செய்யும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இப்போ தனுசு ராசிக்கு சனி பகவான் ஏற்கனவே செஞ்சுட்டு போன காயங்களும் தழும்புகளும் மறையவில்லை ரணங்கள் ஆறவே இல்லை இழந்த பணம் கோடிக்கணக்கில் இழந்த பணம் அது போன இடமும் தெரியல தடமும் தெரியல சரி பணம் கூட சார் எப்போ வேணால் சம்பாதிச்சிக்கலாம் ஆனால் இந்த கௌரவம் பேர் குட்வில் இந்த நம்பிக்கை சம்பாதிப்பது என்பது மிகவும் கடினம் அப்படிப்பட்ட நம்பிக்கை பல தனுசு ராசி ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட நம்பிக்கை எழுந்திருப்பாங்க எல்லாத்துக்கும் மீறி தனுசு ராசியில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது உறவுகளில் கூட பிரச்சனை அதை பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மேல இயங்க விடாம செய்கிறது ஒரு மனிதனை ஆப்ரேட் பண்ண விடாம பண்றது எல்லாத்துக்கும் மேல டெய்லி வந்து ஒரு ஒர்க்கு ஷெட்யூல் இருக்கும் ஆபீஸ் போகிறோம் ஒரு பிஸ்னஸ் நடக்கும் ஒரு பிஸ்னஸ் வந்து மூமெண்ட்லேயே இருக்கு அப்படிங்கறதுலாம் இருக்கு ஆனா ஒரு மனிதனை இயங்கவே விடாம செய்கிறது அதாவது கையை காலை கட்டி போட்டு மிகப்பெரிய மிகப்பெரிய இல்னஸ் கொடுத்து அது மூலயமா பயத்தை உண்டாக்கி ஆப்ரேட் பண்ண விடாமல் எங்கேயும் வெளியே போக முடியாமல் வெளியே வரவும் முடியாமல் அமைப்பெல்லாம் பண்ணுறது தான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்யுது இதனால் முக்கிய காரணம் ஒரு முக்கிய காரணம் தான் என்ன காரணம் சனி பகவான் ஜென்ரலாகவே எல்லா விஷயத்திலையும் தடங்கள் போடக்கூடிய கிரகம் தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் உங்களை மட்டும் எப்படி ஸ்பேர் பண்ணுவார் எல்லாரையுமே எந்த விஷயத்தை எடுத்தீங்கனாலும் அதில் முற்றுப்புள்ளி போடுறது நீங்கள் யோசிச்சு பாருங்கள் நீங்கள் ஏதாவது ஒரு புதிய வேலை செய்ய போறீங்க அதை செய்ய விடாமல் எவ்வளவு தடங்கல்கள் வந்திருக்கு அதற்கெல்லாம் காரகத்துவம் சனி இப்போ சனி வக்ர பயிற்சி ஆகும்போது என்னப்பார் வக்ரம் பெறும்போது அவருடைய ஒரிஜினல் சுபாவம் கேரக்டர் அதாவது பாவத்தன்மை அதாவது அடுத்தவர்களை துன்புறுத்துவது நேரவாக யோசிக்க வைக்கிறது இதெல்லாம் போகிறார் ரொம்ப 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 முக்கியமான பலன்கள் தனுசு ராசிக்கு யாரெல்லாம் உங்களை துச்சமாக மதித்து உங்களை வந்து தப்பாக நினச்சாங்களோ நீங்கள் ஏமாத்திட்டீங்க இல்லை உங்களை வந்து அவமரியாதையாக பேசுகிறதோ யாரெல்லாம் உங்களை வந்து கேவலமாக பார்த்தாங்களோ இல்லை நீங்கள் வந்து ஃப்ராடு பண்ணிட்டீங்க அப்படின்னு அக்யூஸ் பண்ணாங்களோ உங்களை தவறாக குற்றம் சாட்டினார்களோ அவங்க எல்லாரும் உங்ககிட்ட வந்து உங்களுடைய உண்மையான விஷயம் தெரிஞ்சு மன்னிப்பு கேட்கக்கூடிய காலகட்டமாக ஜூன் பன்னெண்டுலேருந்து நவம்பர் நாலுக்குள்ள மாறும் விலகி போன பிரிந்து போன உறவுகள் பந்தங்கள் மறுபடி சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும் யாரெல்லாம் உங்களை அவநம்பிக்கை நம்பிக்கை உங்க மேல வந்து நம்பிக்கை இல்லாமல் போச்சு நம்பிக்கை மறுபடி வரும் இழந்த வேலை என்பது மறுபடி கிடைக்கும் இழந்த வருமானம் இழந்த குடும்பம் குடும்ப உறவுகள் குழந்தையை பார்க்கவே முடியல சார் கோர்ட்டுக்கு மட்டும்தான் சார் கூட்டிட்டு வருவாங்க அதை கூட கூட்டிட்டு வரல சார் என் குழந்தை முகத்தை பார்த்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி தாயாக இருக்க வாய்ப்பு இல்லை தான் அந்த பிரச்சனை யாராக இருந்தாலும் சரி அவங்க அத்தனை பேருக்கும் மறுபடி நீங்கள் பெற்ற குழந்தைகளை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் பேசவே பேசாத மனைவி நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்ன ஒரு மனைவி மறுபடி இல்ல வாங்க பேசுறேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிப்பட்ட அற்புதமான காலகட்டங்களாக இந்த சனி வக்ர பயிற்சி பலன்கள் மாறுகிறது பரிகாரமாக நான் உங்களுக்கு சொல்லுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாதீஸ்வரர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து பௌர்ணமி தோறும் சத்யநாராயணனுக்கு பூஜை எடுப்பது வீட்டிலேயே எடுப்பது என்பது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும் ஆக பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியான தனுசு ராசி என்பர்களே ஜூன் பன்னிரண்டு முதல் நவம்பர் நான்கு வரை உங்களுக்கான பாக்கியங்கள் எல்லாம் சரியா இருக்கு வரப்போகுது ஆனா அதை எடுத்துவதற்கு எடுத்துக்கொள்வதற்கு உங்களுக்கும் பக்குவமும் முயற்சியும் நீங்கள் எடுக்க வேண்டும் முயற்சி உடையார் இயற்றி அடையார் என்ற சொல்லிற்கேற்ப அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை என் அருமை தனுசு ராசி நேர்களே உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்